வணக்கம் நண்பர்களே. நம் வாழ்க்கை கீழே போக பெரிய பிரச்சனைகள் காரணமில்லை. நாம செய்யும் சின்ன பழக்கங்கள் தான் மெதுவாக நம்ம வாழ்க்கையை பின்தள்ளிக்கிட்டே இருக்கு. இந்த 7 பழக்கங்களில் ஒன்றாவது உன்னிடம் இருந்தாலே இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கண் திறப்பு. கடைசி வரை கேளுங்கள். கடைசியில உங்க வாழ்க்கையில எந்த பழக்கத்தை நீங்க முதல்ல நிறுத்த போறீங்கன்னு தெரிஞ்சிடும். பழக்கம் 1, காலை எழுந்த உடனே போனை பார்க்கும் பழக்கம். காலை கண் திறந்த உடனே நம்ம கை தானாக போனை தேடுது. இதுதான் நம்ம முதல் தவறு. காலை நேரம் என்பது மனசுக்கு அமைதி கொடுக்க வேண்டிய நேரம். ஆனா நம்ம செயல் என்ன தெரியுமா? போன் எடுக்கும் போதே செய்தி, காணொளி எல்லாத்தையும் தேடி விடுறோம். மூளை விழிக்காமலே அதுக்குள்ள ஒரு பெரிய தகவல் சத்தம். இதால என்ன ஆகுது தெரியுமா? நாள் முழுக்க அலுப்பு, மனச்சோர்வு, கவனம் குளறுபடி, தேவையில்லாத அழுத்தம், மற்றவர் வாழ்க்கையோட ஒப்பீடு. ஒரு பழக்கம் மட்டும் மாற்று. காலை எழுந்து முதல் 30 நிமிடம் போனை தொட வேண்டாம். இந்த ஒரு மாற்றம் மட்டுமே உன் நாள் முழுக்க பெரிய மாற்றம் கொண்டு வரும். பழக்கம் 2, ஒவ்வொரு விஷயத்தையும் குறை சொல்றது. சின்ன விஷயம் நடந்தா கூட அதையே மனசு பெரிய மலையா மாத்தி காட்டிடும். இது இயல்பா இல்லை, இது ஒரு பழக்கம். நாம நம்புற அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வரவே வராது. நம்ம மூளையே கற்பனையாய் பயத்தை உருவாக்கிடும். அதாவது இதன் பிறகு என்ன ஆகுமோ, அப்புறம் இது தவறி போச்சுன்னா, இப்படி வருங்காலத்தை நினைத்து பயப்பட்டது நம்ம இப்போதைய வாழ்வையே கெடுத்து விடுகிறது. ஒரு கேள்வி மட்டும் உனக்குள்ள கேளு. இந்த விஷயம் ஒரு வருஷத்துக்கு பிறகு எனக்கு முக்கியமா இருக்குமா? அதிகபட்சம் நேரத்தின் 90% உன் பதில் இல்லை அப்படின்னு இருக்கும். அதுக்காக மனசுக்கு அழுத்தம் எடுக்கவே வேண்டியது இல்லை. பழக்கம் 3, செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடுற பழக்கம். இதுதான் அமைதியா வாழ்க்கையை நாசம் செய்யும் பழக்கம். எல்லாருக்கும் கனவுகள் இருக்கு, ஆனா அதை நிறைவேற்ற செயல் இல்லை. பிறகு பண்ணலாம், நேரம் இருக்கு, நாளைக்கு பண்ணிருவேன். இது நம்ம மூளை நமக்கு சொல்ற மிகப்பெரிய ஏமாற்று. நாளைன்னு சொல்லி சொல்லி நம்ம கனவு நாளைக்கே போயிட்டே இருக்கும். நம்ம மட்டும் அதே இடத்துல இருப்போம். ஒரு சீக்ரெட் சொல்லட்டா? நீ ஒரு வேலை ஆரம்பிச்சா மூளை அதை முடிக்க தூண்டும். அதுக்காக ஒரு சின்ன ரூல், 2 நிமிஷம் ரூல். 2 நிமிஷம் தான் பண்றேன்னு சொல்லி ஒரு செயல் ஆரம்பிச்சா போதும், நிறுத்தவே மாட்ட. பழக்கம் 4, தேவையில்லாத கோபம். கோபம் என்பது ஒரு நிமிஷ தீ. ஆனா அந்த தீ 24 மணி நேர மனஅழுத்தமாக மாறும். கோபம் வரணும்னு யாரும் சொல்லல. ஆனா கோபத்தில் நாம சொல்ற வார்த்தை நம்ம வாழ்நாளையே காயப்படுத்திடும்.
கோபம் வந்ததுன்னா உன் குரல், உன் மனசு, உன் முகம் எல்லாம் மாறிடும். ஆனா ஒரு 10 வினாடி அமைதியாக இருந்த அந்த கோபத்தையே குளிர்ச்சியாக்கிடும். 10 வினாடி மௌனம் முழு நாளுக்கும் அமைதியை தரும். இதை பழக்கமாக்குங்க. பழக்கம் 5, உடல் நலத்தை கவனிக்காத பழக்கம். இது நம்ம வாழ்க்கையை மெதுவாக கொல்லும் பழக்கம். ஆனா நம்ம சீரியஸா எடுத்துக்கவே மாட்டோம். உடல் வலிமையை இல்லைன்னா மனசு பலமாக இருக்க முடியாது. இக்காலத்துல நம்ம தலைமுறைக்கே ஒரு பெரிய குறை, நம்ம உடல் சொல்லுற சைகையை நம்ம கேட்கவே மாட்டோம். உடல் சோர்வை வெளிப்படுத்துது, சில இடங்கள் வலிக்குது, இப்போ ஓய்வு வேணும்னு உடம்பே சொல்றது. ஆனா நாமோ அதை பற்றி சிந்திக்கவே மாட்டோம். ஒன்றை நினைவில் வை, உன்னால் முதலிலேயே கவனிக்கப்பட வேண்டிய முதலீடு உன் உடல் நலம்தான். தினமும் 15 நிமிடம் வேகமான நடை, சாப்பாட்டில் கொஞ்சம் மட்டும் கட்டுப்பாடு மற்றும் மிக முக்கியமான நல்ல உறக்கம். இந்த 3 விஷயங்களையும் 30 நாள்கள் மட்டும் கடைபிடிச்சுப்பாரு. உன் உடல் சக்தியும் உன் மன அமைதியும் உன் கவனத்திறனும் முழுக்க முழுக்க புதுப்பட்டுவிடும். பழக்கம் 6, நச்சு மனிதர்களுடன் நேரம் செலவழித்தல். உன் வாழ்வில் நீ சேர்ந்து இருப்பவர்கள் யார் என்பதை பொறுத்துதான் உன் எதிர்காலம் உருவாகிறது. சிலர் உனக்குள் இருக்கும் ஆற்றலை உயர்த்தி விடுவாங்க. சிலர் உன்னை மனமாறச் சிரிக்க வைப்பார்கள். சிலர் உன் வளர்ச்சிக்கு காரணமாவாங்க. ஆனா சிலர் உன் உள்ளத்தையும் ஆற்றலையும் சொட்டு சொட்டாக குடிச்சு காலி பண்ணிடுவாங்க. அவர்களோடு பேசினாலே எல்லாமே குறைதான். உன்னை ஊக்கப்படுத்தும் ஒரு வார்த்தையும் வராது. மெல்ல மெல்ல உன் மனசுக்குள்ள நச்சை ஊத்திடுவாங்க. இத்தனை பேர் நடுவுல நீ சேஃபா இருக்கணும்னா ஒரு ரூல். உன் மனசுக்கு உற்சாகம் தர்ற வரை அணைத்துக்கோ. உன்னை சோர்வடையச் செய்கிற வரை அங்கிருந்து தள்ளி நிறுத்து. இதுதான் உன் வாழ்க்கைக்கான பெரிய பாதுகாப்பு. பழக்கம் 7, யாரோட உன்னை ஒப்பிடும் பழக்கம். இதுதான் துக்கத்திற்கும் பொறாமைக்கும் தன்னம்பிக்கை குறைவுக்கும் முக்கியமான காரணம். நாம் இன்ஸ்டாகிராம், யூடியூப், ரீல்ஸ் மாதிரியான இடங்களில் பார்க்கிற வாழ்க்கை அது உண்மையான வாழ்க்கை அல்ல. அது அவர்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்த சில நொடிகள் தான். ஒரு அழகான தருணம். அது அவர்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்த ஒரு மகிழ்ச்சி தருணம் மட்டுமே. ஆனா நாம அதை நம்ம நிஜ வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கிறோம். அதனால தான் மனசு பாதிக்கப்படுறது. நினைச்சுக்கோ, உன் பாதை உன்னுடையது, உன் வேகம் உன்னுடையது, உன் வாழ்க்கை உன்னுடையது. உன்னை நீயே நேற்றிருந்த நிலைக்கு ஒப்பிட்டு பாரு. நீ இன்று 1% மேம்பட்டிருந்தா கூட அதுதான் உண்மையான குரோத். ஒப்பிடும் பழக்கம் ஆனந்தத்தை அளிக்கின்றது. சுய வளர்ச்சிதான் உண்மையான மகிழ்ச்சியை உருவாக்குகிறது. இந்த 7 பழக்கங்களும் சின்னதா தோன்றும், ஆனா தாக்கம் மிகப்பெரியது. இப்பவே நீ ஒரு பழக்கத்தையே நிறுத்தினாலும் உன் வாழ்க்கை விட்டு விட்டு மேலே ஏற ஆரம்பிக்கும். வருத்தப்பட வேண்டியது இந்த பழக்கங்கள் நம்ம வாழ்க்கையில ஆண்டு கணக்காக இருக்குதுன்னு தான். ஆனா நம்பிக்கையோட சொல்லுறேன். இந்த வீடியோல சொன்னதை 7 நாட்கள் மட்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்து பாரு. உன் மனசு அமைதியாகும். உன் நாள் நல்லா போகும். உன் வாழ்க்கை எளிமையாகும். கடைசியில் ஒரு கேள்வி. இந்த 7 பழக்கங்கள்ல எது நீங்க முதல்ல நிறுத்த போறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.